உட்பட அனைவருக்கும் அன்பான வணக்கம். 14 ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சியினுடைய பயணம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. 2016ஆம் ஆண்டு முதல் முறையாக நாம் சட்டமன்ற தேர்தலை சந்தித்தோம். ஒரு விழுக்காடு வாக்குகளை பெற்றோம். அதன் பிறகு 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் 4 விழுக்காடு வாக்குகளை பெற்றோம். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 7 விழுக்காடு வாக்குகளை நாம் பெற்றோம். 5 ஆண்டுகளில் 7 விழுக்காடு வாக்குகளை நம்மால் பெற முடியும் என்றால் வர இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை என் அன்பு மக்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டுதான் இருக்கிறோம். 1லிருந்து 4, 4லிருந்து 7, அப்படித்தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நம் மீது அன்பு கொண்ட பலர், பல அரசியல் ஆளுமைகள், பல விமர்சகர்கள் நம்மிடம் வைத்த ஒரு கோரிக்கை, இல்லை என்றால் ஒரு விமர்சனம், இல்லை என்றால் அன்பால் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, கட்சியினுடைய கோட்பாடுகள், கருத்தியல், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் நல்லபடியாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு வேலையை மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும். அதை செய்தீர்கள் என்றால் அதிகாரம் உங்களுடைய கைகளில் எளிமையாக வந்துவிடும் என்றார்கள். அது என்ன வேலை? என்ன வேலை என்றால், கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்துங்கள். கட்சியினுடைய உட்கட்டமைப்பு, கிளை கட்டமைப்புகளை நீங்கள் வலிமைப்படுத்தினீர்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தில் வருவதை எவராலும் தடுக்க முடியாது என்கிற ஒரு கருத்து தொடர்ச்சியாக நம்மை நோக்கி வைக்கப்பட்டது. உண்மை அது. இன்றைக்கு திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளும் மாறி மாறி 50 ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஆட்சி செய்திருக்கிறார்கள். மக்களுக்கு கடுமையான கோபம், ஆத்திரம், வெறுப்பு எல்லாம் இருக்கிறது. மக்கள் ஒன்றும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் விருப்பப்பட்டு வாக்கு செலுத்தவில்லை. ஏன் இத்தனை அராஜகங்கள், இத்தனை அடக்குமுறைகள், இவ்வளவு கேவலமான நிர்வாக சீர்கேடுகள் நிறைந்த ஆட்சியை கொடுத்ததற்கு பிறகும் ஏன் அந்த கட்சிகளால் இன்னமும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடிகிறது என்றால் அதற்கு ஒற்றை காரணம் அந்த கட்சியினுடைய கிளை கட்டமைப்பு. கிளை கட்டமைப்புகளை வலிமையாக வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்றளவிற்கும் அந்த கட்சிகளால் அதிகாரத்தை கைப்பற்ற முடிகிறது. அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய கிளை கட்டமைப்பு என்ன அளவில் இருக்கிறது என்பது ஒரு பெரிய கேள்வியா என்று கேட்டால் இல்லை. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய கிளை கட்டமைப்பு மீதாக வைக்கப்பட்ட கேள்விகள் அத்தனையும் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அண்ணன் seeman அவர்களுடைய தமிழ்நாடு முழுமைக்குமான அந்த பயணம் என்பது உண்மையிலேயே அண்ணன் seeman அவர்களுடைய அந்த பயணத்திற்கு பிறகு நம்முடைய கட்டமைப்பு வலிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. வேறுவிட்டு எங்கோ நாம் தமிழர் கட்சி சென்று கொண்டிருக்கிறது. நம்புவோம், உறுதியாக நாம் நம்ப வேண்டும். 1லிருந்து 4, 4லிருந்து 7, 7லிருந்து 14 அல்ல, இனிமேல் விழுக்காடு கணக்கல்ல.
இனிமேல் விழுக்காடு சதவீத கணக்கு அல்ல, இனிமேல் வெற்றி மட்டும்தான் நம்முடைய ஒற்றை இலக்காக இருக்க வேண்டும். வர இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளை நாம் கைப்பற்ற போகிறோம் என்கிற எண்ணத்தோடு நாம் அத்தனை பேரும் ஒன்றாக ஒற்றுமையாக சின்ன சின்ன முரண்பாடுகள் இதெல்லாவற்றையும் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு என்ன நோக்கத்திற்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்பதை என் அன்பு மக்கள் மனதில் வைத்துக் கொண்டு வேலை செய்ய வேண்டும். கர்ப்பிணி பெண்ணினுடைய வயிற்றை கிழித்து சிசுவை தூக்கி வீசிய அயோக்கிய கூட்டத்தை கருவறுக்கக்கூடிய உன்னதமான நோக்கத்தோடு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்கிற நோக்கத்தை மனதில் வைத்துக் கொண்டு களமாடுவோம். உறுதியாக நாம் தமிழ் கட்சி 2024 பாராளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் நாம் வெற்றி பெற்று 2026ஆம் ஆண்டு அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்பதை எந்த கொம்பாதி கொம்பனாலும் மறுக்க முடியாது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.